ஏனா என் தாய் என்ன விட்டு போயிட்டாங்க ஆனா இன்னைக்கு என்ன தாயா பிரதிநிதிக்க முடியல என்ன என்ன சிடி கூட பார்க்க முடியல எவனோத்துக்கு எல்லாம் கிடையாது

பெருமை சேர்க்கும் நாள் தமிழ்நாடுல உலகம் முழுக்க இருக்கின்ற முருகர் ஆலயங்களில லட்சக்கணக்கான பக்தர்கள் சென்று முருகரை தரிசிக்க கூடிய ஒரு நாள் இந்த நல்ல நாளில நாகர்கோவில வந்து உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கிறதில் உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன் நாகராஜாவினுடைய வாழ்த்து எல்லாருக்கும் கிடைச்சு அவரோட பிளஸிங்கோட இன்னைக்கு இந்த ஆலோசனை கூட்டம் நல்லபடியா முடிச்சிருக்கு எனவே நாளை கன்னியாகுமரி நாளையும் சென்று முடிச்சிட்டு நான் சென்னை திரும்புகிறேன் வேற எதுவும் கேள்வி வரும்போதுதான் வாசிச்சுட்டு இருந்தாங்க நான் வந்து தான் வண்டியில பாத்துக்கிட்டே வந்தேங்க இது எப்படி இருக்குன்னா பிளஸ் இருக்கு மைனஸும் இருக்கு பத்தாம் நல்ல பட்ஜெட் இல்லைன்னு சொல்ல முடியாது தேர்தலை ஒட்டி வருகின்ற இந்த பட்ஜெட் மிக மிக முக்கியமான ஒரு பட்ஜெட் ஒன்பதாவது முறையாக அவங்க பட்ஜெட் வாசிச்சிருக்காங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பெண்ணாக ஒரு பினான்ஸ் மினிஸ்டராக அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த ஒரு பெண் தலைவியாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு நான் வந்து எதெல்லாம் ப்ரஸ் சொல்லிடுறேன் ஒரு அஞ்சு பாயிண்ட் நான் இன்னைக்கு அறிக்கையும் தரப்போறேன் இப்போ கொஞ்ச நேரத்துல இந்த பட்ஜெட்டை குறித்த அறிவிப்பும் வரும்போது இப்ப நம்ம பார்த்தோம்னா தமிழ்நாட்டுக்கு அதிகமாக சென்னை பெங்களூர் சென்னை கொல்கத்தா என்று நிறைய ட்ராக் ரயில் டிராக்ஸ் கொடுத்துருக்காங்க ரயில்வே திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க அது தமிழ்நாட்டுக்கு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் அதே போல மற்றபடி பார்த்தோம்னா விவசாயிகளுக்கு அதாவது நாற்பதாயிரம் கோடி பயோ ஆர்கானிக் அந்த விவசாயத்திற்கு ஒதுக்கியிருக்காங்க இதனால நிச்சயமாக லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு விவசாயிகளுக்கு நிச்சயம் வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்பதில் பல்லாயிரம் கோடி ஒதுக்கி இருக்காங்க நாகர்கோவிலும் ஒரு ஸ்மார்ட் சிட்டி தான் இந்த முறை நிச்சயம் அந்த பட்ஜெட் வந்து நாகர்கோவில் சிறந்த முறையில அந்த எல்லா பணிகளும் முடிஞ்சு தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற நகரங்கள் ஸ்மார்ட் சிட்டியாக மாறுவதற்கு அந்த திட்டம் வரவேற்கக்கூடிய விஷயம் அதே மாதிரி நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு ஜவுளிகளுக்கு பூங்கா அமைப்போம் என்று சொல்றாங்க தமிழ்நாடு ஜவுளிகளை அதிகமாக நம்பி இருக்கின்ற ஒரு ஸ்டேட் எனவே நிச்சயம் காஞ்சிபுரம் ஆரணி நாமக்கல் ஈரோடு நிறைய இடம் நமக்கு ஜவுளியை நம்பி இருக்காங்க ஸோ இது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்தோம்னா எல்லா இடத்துலையுமே வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வந்து நிறைய நடத்துவதற்கு அதாவது ஏஐ தொழில்நுட்பம் அதே போல ஐடி இண்டஸ்ட்ரீஸ் இதன் மூலம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர வந்திருக்காங்க இதெல்லாம் நம்ம வந்து பாராட்டுக்குரிய இதுல எதெல்லாம் நமக்கு சரியா இன்னும் அவங்க பண்ணிருக்கணும்னு என் மைண்ட் தோன்றது நான் பார்த்த பட்ஜெட்ல எங்களுடைய கழகத்துல முக்கிய நிர்வாகிகளையும் கலந்து ஆலோசிட்டு தான் சொல்றேன் இன்னைக்கு வந்து மற்ற ஸ்டேட்டுகளுக்கு வந்து நதிகள் இணைப்பை பத்தி அவங்க சொல்லிருக்காங்க ஆனா தமிழ்நாடுல நதிகள் அதாவது காவேரி தாமிரபரணி எல்லாமே இருக்குது நதிகள் இணைப்புக்கோ நீர் வளர்ச்சி மேல் மேலாண்மைக்கோ எந்த அறிவிப்பும் வராதது தமிழக மக்களுக்கு ஒரு ஏமாற்றம் அதே மாதிரி வரிகள் எல்லாத்துலயும் வரி ஜிஎஸ்டில இருந்து இருந்து நிறைய வரிகள் இருக்கு இந்த வரிகளுக்கெல்லாம் விலக்களித்து சிறு குறு தொழிலாளர்களுக்கு ஒரு பயன் அளிக்கக்கூடிய அளவு வலி இல்லாத வரிகள் நீக்கம் வரும் அப்படின்னு எல்லாரும் ஆனா அது அறிவிக்கப்படலை அதே மாதிரி நம்ம சொல்லணும்னா இன்றைக்கு ரயில்வேல சில இடங்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க இன்னும் நிறைய பயனாளியர்களுக்கு அதுல சொல்ல வேண்டிய திட்டங்கள் நிறைய எதிர்பார்த்தாங்க இன்னைக்கு அதுவுமே வந்து நடக்காதது கண்டிக்கத்தக்கது அதே மாதிரி நம்ம பார்த்தோம்னா இந்தியாவினுடைய பொருளாதாரம் தினந்தோறும் வீழ்ச்சி அடைந்து கொண்டே போகும் அமெரிக்கா இன்னைக்கு வரி விதிப்பெண் மிஸ்டர் டிரம்ப் சொல்றார் இதுக்கெல்லாம் நிச்சயம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவு ஒரு அறிவிப்பு வரும் அப்படின்னு நம்ம மக்கள் நம்பினாங்க அதுக்கு இல்ல அது மட்டும் இல்ல இன்னைக்கு தொடர்ந்து இந்தியாவினுடைய ஜிடிபி ரேட் குறைஞ்சிக்கிட்டே போது இதனால விலைவாசி உயர்ந்து கொண்டே போதும் விலைவாசி கட்டுப்படுத்துவதற்கு எந்த அறிவிப்புமே இல்லை தொடர்ந்து தங்கம் வெள்ளி போன்ற அனைத்து உலோகங்களினுடைய எங்கேயோ போயிட்டு இருக்கு இது ஒட்டுமொத்த ஒரு அச்சுறுத்தலாக இருக்கு அது மட்டும் இல்லாம அத்தியாவசிய பொருட்களினுடைய விலை உயர்வும் மிக பெரிய அளவுல இருக்கு சோ விலைவாசியை கட்டுப்படுத்த வரிகள் இல்லாத ஒரு பட்ஜெட்டா இருக்கும்னு மக்கள் நம்புனாங்க அது இல்லாதது ஒரு ஏமாற்றம் இது போல நம்ம வந்து நிறைய சொல்லிட்டே போலாம் தேர்தல் நேரம் அப்படிங்கறதுனால இன்னும் நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது அந்த இத வந்து ஒரு சிங்கிள் லைன்ல நான் சொல்லணும்னா யானை பசிக்கு சோழ பொறிய கொடுத்தது மாதிரிதான் இந்த பட்ஜெட்டை மக்கள் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காங்க எனவே இன்னும் வருகின்ற காலங்களில மக்களேதான் வந்தாலும் மக்களுக்கு தான் மக்கள் வரவேற்கின்ற வேலை வாய்ப்பு ஊழல் இல்லாம அதே மாதிரி விவசாயம் நெசவு அதே போல மருத்துவம் கல்வி எல்லா செக்டருக்கும் நிறைய அறிவிப்புகள் வரும்னு நினைச்சோம் அதுல கொஞ்சம் கொஞ்சம் வந்து சிலது வரல எனவே நிச்சயம் இது இது வந்து வரவேற்க கூடியதாகவும் வரவேற்பு இல்லாததும் கலந்து யானை பசிக்கு சோழ கொரியாது இல்ல மத்திய அரசு கிட்ட கேட்டா ஏற்கனவே இத்தனை லட்சம் கோடி நாங்க தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறோம் ஆனாலும் அவர்கள் எங்களுக்கு தரலை அப்படின்னு சொல்றாங்க என்ற ஒரு புள்ளி விவரத்தை அவங்க அறிவிச்சிருக்காங்க அதனால உண்மை நிலை என்ன என்பதை நிபுணர்களும் அரசாங்கங்களும் சேர்ந்து ஒரு வெள்ளை அறிக்கையா கொடுக்கும் ஆக்சுவலா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எத்தனை லட்சம் கோடி கொடுத்திருக்கீங்க எந்தெந்த ஸ்கீமுக்கு கொடுத்திருக்கீங்க அது மக்களுக்கு எந்த வகையில வந்து சேர்ந்து இருக்கு அப்படிங்கிறத மத்திய மாநில அரசுகள் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அப்பதான் அதை பத்தி நம்ம எல்லாம் வந்து கருத்து சொல்ல முடியும் புரியலீங்க என்ன கேட்க அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு கட்சி இருக்குங்க அவங்கவுங்களுக்கு ஒரு பாலிசி இருக்கு அவங்கவுங்க கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் யாரோட கூட்டணி அமைக்கணும்னு ஒரு நிலை இருக்கு அதனால எல்லாருமே தேமுதிக கூட தான் கூட்டணி வைக்கணும்னு நாங்க எப்பயும் சொல்ல மாட்டோம் அந்தந்த கட்சியின் நிலைப்பாடு எதுவும் அது அது அப்படிதான் இருக்கும் அது நம்ம அதை பத்தி என் கருத்து எதுவும் இல்லை இப்ப எங்க கட்சியினுடைய நிலைப்பாடு கேட்டா அதற்கு நான் பதில் சொல்லுவேன் இப்ப எத்தனை அணி இருக்கு உங்களுக்கே தெரியுமே பத்திரிக்கையாளர்கள் உங்களுக்கே தெரியுமே எத்தனை அணி இருக்கு தெரியல ஏன்னா இன்னும் இறுதி வடிவம் எந்த கூட்டணியும் அறிவிக்கல இதான் பைனல் எங்க கூட்டணின்னு யாருமே சொல்லல அது வரட்டும் அது பைனல்லா வந்தாதான் இங்க எத்தனை கூட்டணி இருக்கு யார் யார் அந்த கூட்டணி எது வலுவானது எது வலு அப்பதான் நம்ம பதில் சொல்லணும் இறுதி வடிவம் அப்ப பதில் இதெல்லாம் ஆட்சியாளர்கள் கிட்ட நான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான் விஜய் வந்து கரூருக்கு அப்புறம் பொதுவெளியில ஜாஸ்தி வரல இது எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டியவர் ஒரு விஜய் சோ அவருக்கு பதில் நான் பதில் சொன்னா அது வந்து சரியா இருக்காது அவருக்கு எடப்பாடியார் வந்து ஒரு கருத்து சொல்றாரு அந்த கருத்துக்கு பதில் சொல்ல வேண்டியவர் ஒரு விஜய் தானே உடைய நான் இல்லை அதனால விஜய் வரும்போது இந்த கேள்வி இல்லை நான் பரல இடங்கள நேற்று கூட திருநெல்வேலியில கூட இதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன் தமிழ்நாட்டுல அனைத்து கட்சிகளும் எங்க தோழமை கட்சி தான் இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது சென்ட்ரல் ஸ்டேட் எல்லாம் எங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாருமே தோழமை கேப்டன் குரு போஜே கூட அத்தனை பேருமே தான் வந்தாங்க அது வேற பட் கூட்டணி இதான் ஃபைனல் அப்படின்னு சொல்றது நாங்க தொண்டர்கள் மாவட்ட செயலர் விரும்புவதை கேட்டு பைனலா நாங்க அறிவிக்கிறதா இறுதி வடிவம் அப்படிங்கறத சொல்றோம் முக்கிய முக்கியத்துவம் வெற்றி ஒன்று தான் முக்கியத்துவம் வெற்றி தான் முக்கியத்துவம் எல்லா கட்சிக்கும் வெற்றி தான் முக்கியத்துவம் இல்லையா எல்லாருமே இங்க கட்சிகள் இருப்பதும் கூட்டணிகள் அமைப்பதும் எதற்கு வெற்றியை நோக்கிதான போறாங்க அதுதான் எங்களுக்கும் அந்த வெற்றி தான் எங்களுக்கான முக்கியத்துவம் எதுங்க அடிப்படையாக அப்ப நான் சொல்ல இப்போ நேற்று கனிமொழி என்ன சொல்றாங்க திருநெல்வேலியில இன்னும் பேச்சுவார்த்தை தொடங்கல எடப்பாடி என்ன சொல்றாரு நாங்க இன்னும் பேச்சுவார்த்தை தொடங்கல நான் எங்க ஊர்ல இருக்கேன் உங்களுக்கே தெரியும் அப்ப தொடங்கி நாளைக்கு வரைக்கும் இருக்க மூணாம் தேதி நைட் தான் போறேன் அதனால நாங்க வந்து நிச்சயமாக தேமுதிக என்று ஒரு தமிழ்நாடு முழுக்க இப்ப நான் மீட்டிங்ல சொன்னதான் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் பூத் கமிட்டிகளை அமைத்து மூன்றாவது ஒரு மிகப்பெரிய கட்சியாக நாங்க நிரூபிச்சிருக்கோம் அதுக்குரிய மரியாதை எங்கே கிடைக்குதோ அங்கேதான் அதுல மாற்றி அது வந்து நான் பொத்தா பொதுவாக சொல்ல முடியாது ஆட்சியா அது வரும்போது வரும்போது நான் அதிகாரபூர்வமாக சொல்கிறோம் ஆட்சி இல்ல இது ஏற்கனவே நான் தான் முதல்ல இருந்து சொன்னேன் அப்படி வந்தால் நல்லதுன்னு சொல் தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் அப்படி வந்தால் நல்ல விஷயம்னு சொல்றேன் அது வருமா வராதா அப்படின்னு நம்ம இப்ப சொல்ல முடியாது இன்கேஸ் அப்படி வந்தால் நல்லது சம உரிமை இருக்கும்போது மக்களுக்காக எல்லாரும் பேசக்கூடிய ஒரு வலிமை இருக்கும் அதனால தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது இப்ப இன்னும் கூட்டணி முடிவாகல நம்பர் முடிவாகல தொகுதி முடிவால வேட்பாளர் முடிவாகல இதெல்லாம் இறுதி வடிவம் பெற்று தேர்தலை சந்தித்து வெற்றி எப்படி வருது ரிசல்ட் வருது அப்புறம்தான் நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றேன் ஒவ்வொரு தேர்தலையும் அறிக்கை நாங்க கொடுத்தோம் அதற்கு பிறகு கூட்டணி அமைத்த பிறகு தேர்தல் எந்த தொகுதியில போட்டி போடுறோமோ அந்த தொகுதிக்கு மட்டும் தேமுதிக வெற்றி வந்தால் நாங்க என்னெல்லாம் செய்வோம் என்பதை அந்த நேரத்துல சொல்லுவோமே ஒழிய ஒத்தம்பது ஒரு தேர்தல் அணிக்கு இருக்காது கூட்டணியோடு சேர்ந்து தான் இருக்கும் சரிங்களா வேற எதுங்க நீங்க விஜய் கிட்ட கேளுங்களேன் இத இல்ல நான் வரேன் என்னைய உட்கார வச்சு கேள்வி கேட்கலான்றதுக்காக கேட்கக்கூடாது எங்க கட்சி என்ன ப எங்க பத்தி கேளுங்க நான் பதில் சொல்றேன் மற்றவர்களை பற்றி பதில் நான் சொல்ல முடியாது அதனால அந்த கேள்வி கட்சிக்குரியவர்கள் நீங்க தேர்தல் என்றால் களம்தான் ஏற்கனவே நான் போட்டி போட்டிருக்கேன் கேப்டன் போட்டி போட்டிருக்காரு விஜய் பிரபாகர் போட்டி போட்டிருக்காரு இதுல மாற்றுக்கிறது கிடையாது அதனால எப்படி வந்து கூட்டணி அமைது என்பது பொறுத்து தலைமை பொறுப்புல இருக்கு நிச்சயமாக அது மாதிரி வரும்போது போட்டு இடுவேன் அந்த எந்த மாதிரி